முதலமைச்சர் ஜெயலலிதா விடுத்த கோரிக்கையை ஏற்று குறுகிய கால பயிர்க்கடனுக்கான வட்டி மானியத்தை அடுத்த ஆண்டு மார்ச் மாதம் வரை நீட்டிக்க மத்திய அரசு ஒப்புதல் வழங்கியுள்ளது. முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா மேற்கொண்ட இம்முயற்சியால் நாடு முழுவதும் உள்ள விவசாயிகள் தடையில்லாத குறுகிய கால விவசாய கடன் பெற வழிவகை ஏற்பட்டுள்ளது. விவசாயிகளுக்கான குறுகிய கால பயிர்க்கடன் வட்டி மானிய திட்டத்தை நடப்பு நிதியாண்டில் கடந்த ஜூன் மாதம் 30ஆம் தேதி வரை மட்டும் மத்திய அரசு நீட்டித்து மாற்று திட்டத்தை ஆலோசித்து வந்தது. இது தொடர்பாக தமிழக அரசு சார்பில் கடந்த ஏப்ரல் மாதம் 29ஆம் தேதி மத்திய அரசுக்கு கடிதம் அனுப்பப்பட்டது. இதனைத் தொடர்ந்து முதலமைச்சர் செல்வி ஜெ. ஜெயலலிதா பிரதமருக்கு கடந்த ஜூன் மாதம் 20ஆம் தேதி கடிதம் எழுதினார். விவசாயிகளுக்கான குறுகிய கால பயிர்க்கடன் வட்டி மானிய திட்டத்தில் தற்போதுள்ள நடைமுறைகளின்படியே தொடர வேண்டியதன் அவசியம் குறித்து அதில் வலியுறுத்தியிருந்தார். மேலும் மத்திய அரசால் உத்தேசிக்கப்பட்டுள்ளதாக அறியப்பட்ட இரண்டு மாற்றங்களும் பாதகமானவை. முதலாவதாக, வங்கிகள் முன்னுரிமை பிரிவுகளுக்கு அடிப்படையான வட்டி விகிதத்தில் கடன் வழங்க அனுமதித்தல். இரண்டாவதாக, பயனாளிகளுக்கு நேரடியாக மானியம் வழங்குதல். அதாவது விவசாயிகள் தாங்கள் பெற்ற கடனை முழுமையாக திரும்ப செலுத்திய பின்னர் நேரடியாக மானியம் வழங்கும் முறை தற்போதுள்ள நடைமுறையான வங்கிகளின் கடன் வழங்கும் தகுதிக்கேற்ப வட்டி மானியத்தினை வங்கிகளுக்கு வழங்கும் முறைக்கு மாறுபட்டதாகும் என தெரிவிக்கப்பட்டிருந்தது. மேலும் எதிர்பாராத நிகழ்வுகளுக்கு உட்படும் வேளாண்மை பணிகளை மேற்கொள்ளும் பொழுது தற்போது வழங்கப்படும் கடன்களுக்கான வட்டி விகிதங்களை உயர்த்துவதோ அல்லது விவசாயிகளுக்கு அளிக்கப்படும் சலுகைகளை குறைப்பதோ தேவையற்றதாகும். இச்சூழ்நிலைகளில் விவசாயிகள் அதிக வட்டியினை முதலில் செலுத்தி பின்னர் அத்தொகையை நேரடி மானியம் மூலம் பெறுவது என்பது விவசாயிகளை கடுமையாக பாதிக்கும். தற்போது நடைமுறையில் உள்ளபடி விவசாயிகளுக்கு வங்கி கணக்கு மூலம் கடன் வழங்கப்படும் போதே விவசாயிகள் வட்டி சலுகைகளை பெற்று வருகின்றனர். நேரடி மானிய திட்டத்திற்கு மாறும்போது கடனை திரும்பச் செலுத்திய பின்னர் மானியம் வழங்கப்படுவதால் விவசாயிகளுக்கு எவ்வித பலனும் இல்லாததுடன் விவசாயிகளுக்கு உரிய நேரத்தில் கடன் கிடைப்பதிலும் இலக்கினை அடைவதிலும் பொறுப்புடைமையிலும் எதிர்பார்க்கும் பலன் கிடைக்காது என்றும் தமது கடிதத்தில் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா குறிப்பிட்டிருந்தார். தமிழக அரசு கூட்டுறவுகள் மூலம் வழங்கப்படும் பயிர்க்கடன்களுக்கு மாநில அரசின் நிதியிலிருந்து 4% தொகையினை ஊக்க வட்டி மானியமாக மத்திய அரசு வழங்கும் வட்டி மானியத்துடன் கூடுதலாக வழங்கி வருகிறது. இதனால் தமிழ்நாட்டில் விவசாய பெருமக்கள் உரிய காலத்தில் கடனை செலுத்தும் போது வட்டியின்றி பயிர்க்கடன் பெற்று பெரும் பயன் அடைகின்றனர். நம் நாட்டின் வேளாண் வளர்ச்சிக்கு உந்துதல் கொடுக்க வேண்டும் எனில் விவசாயிகளுக்கு தேவையான அளவு பயிர்க்கடன் கிடைக்கச் செய்வது அவசியம். எனவே அடிப்படை நிலவரத்தை கருத்தில் கொள்ளாமல் தற்போதுள்ள நடைமுறையினை மாற்றம் செய்வது கடும் எதிர் விளைவுகளை உருவாக்கக்கூடும் என்றும் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா சுட்டிக்காட்டியிருந்தார்.
எனவே நாடு முழுவதும் செயல்படுத்தப்பட்டு வரும் விவசாயிகளுக்கான இத்திட்டத்தின் முக்கியத்துவத்தை கருத்தில் கொண்டு பிரதமர் நேரடியாக தலையிட்டு இத்திட்டத்தில் மேற்கொள்ளப்படவுள்ள மாற்றங்கள் குறித்து தொடர்புடைய அனைவரிடமும் நிதி ஆயோக் கூட்டத்தில் கலந்தாலோசனை மேற்கொண்டு விவசாயிகளுக்கு அதிக பயன் தரக்கூடிய வகையில் திட்டம் அமைய வேண்டும் எனவும், தற்போது நடைமுறையில் உள்ளவாறே குறுகிய கால பயிர்க்கடன் வட்டி மானிய திட்டம் தொடர வேண்டும் எனவும் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தெரிவித்திருந்தார். முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் கடிதத்திற்கு மத்திய நிதி அமைச்சர் கடந்த 3ஆம் தேதியிட்ட பதில் கடிதத்தில், மத்திய அரசு தற்போதுள்ள வட்டி மானிய திட்டத்தின்படி அடுத்த ஆண்டு மார்ச் மாதம் வரை குறுகிய கால பயிர்க்கடன்களுக்கு வட்டி மானியம் தொடர்ந்து வழங்கப்படும் என தெரிவித்துள்ளார். மேலும் இது தொடர்பாக மத்திய அரசின் வேளாண்மை துறையால் ஒரு குழு அமைக்க மத்திய அமைச்சரவை முடிவு செய்துள்ளதாகவும், இக்குழு சிறு மற்றும் குறு விவசாயிகளுக்கு வழங்கப்படும் கடன்களை மேம்படுத்தவும் வட்டி மானிய திட்டத்தின் நிதி ஆதாரங்களை அதிக அளவில் பயன்படுத்தவும் பரிந்துரைக்கும் எனவும், இப்பொருள் தொடர்பாக மாநில அரசுகளுடன் கலந்தாலோசனை மேற்கொள்வதற்கான விவாத குறிப்புகளை நிதி ஆயோக் அமைப்பு தயாரித்து வருகிறது எனவும் மத்திய நிதி அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா மேற்கொண்ட முயற்சியால் இந்தியா முழுவதும் உள்ள விவசாயிகள் தடையில்லாத குறுகிய கால விவசாய கடன் பெற வழிவகை ஏற்பட்டுள்ளது. தமிழகத்தில் கூட்டுறவு வங்கிகள் மூலமாக கடந்த நிதியாண்டில் 10,36,859 விவசாயிகளுக்கு 5,000 கோடி ரூபாய் என நிர்ணயிக்கப்பட்ட இலக்கை விட கூடுதலாக 5,279 கோடியே 91 லட்சம் ரூபாய் பயிர்க்கடன் வழங்கப்பட்டுள்ளதாகவும், நடப்பு ஆண்டில் 10,75,000 விவசாயிகளுக்கு 5,500 கோடி ரூபாய் பயிர்க்கடன் வழங்க திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் தமிழக அரசு செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது.